அனைவருக்கும் வணக்கம். இது ஜோதிட வீடியோ இல்லை, இது ஆன்மா கேட்கும் ஒரு அழைப்பு. இந்த உலகத்துல எல்லாருக்கும் சிவன் பார்வை விழுவதில்லை. ஆனா சில காலகட்டங்களில் சில ராசிக்காரர்கள் மேல் சிவன் நேரடியாக பார்வை வைக்கிறார். அந்த பார்வை பணம் தருவதில்லை, பதவி தருவதில்லை. ஆனா வாழ்க்கையை உடைக்கிறது, மனசை மாற்றுகிறது, ஆன்மாவை விழிக்க வைக்கிறது. இன்னது அந்த சிவன் பார்வை விழும் 3 ராசிகள் எவைன்னு பார்ப்போம். இந்த வீடியோவை பார்க்கும் போதே உங்க உள்ளுக்குள்ள சில மாற்றங்கள் ஆரம்பிக்கலாம். சிவன் பார்வை என்றால் நீ தயாரா? நீ இப்போ மாறணுமா? இது உன் காலமா என்று ஆன்மாவிடம் சிவன் கேட்பது. அதனாலதான் இந்த காலத்துல தனிமை பிடிக்க ஆரம்பிக்கும், சத்தம் பிடிக்காது, கூட்டம் வெறுக்கும், பழைய நண்பர்கள் விலகுவார்கள், வாழ்க்கை கேள்வி கேட்கும். இது தண்டனை இல்லை, இது அழைப்பு. இந்த 3 ராசிக்காரர்களுக்கு இப்போ சில விஷயங்கள் நடக்கும். காரணம் இல்லாம கண்ணீர், என் நினைவுகள் திடீர்னு வரும், கோவில் பக்கம் மனசு போகும், இறைவன் கனவில் வரலாம், வாழ்க்கை அர்த்தம் கேள்வியா மாறும். இது பயமா தெரிஞ்சா அது சிவன் பார்வை ஆரம்பம். முதலாவது ராசி விருச்சிகம். இந்த ராசி சாதாரணமானது இல்லை. இது சும்மா பிறந்த ஒரு ராசி கிடையாது. இது ஒரு ஆழம் கொண்ட ராசி. மேலே பார்ப்பதற்கு அமைதியாக தெரிந்தாலும் உள்ளுக்குள் எப்போதும் எரியும் ஒரு அக்னி இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களை சிவன் எளிதாக தேர்ந்தெடுக்க மாட்டார். சிரித்துக்கொண்டு நல்லா இருன்னு ஆசீர்வாதம் பண்ற ராசி இல்லை இது. ஏன்னா விருச்சிகம் தாங்கும் சக்தி கொண்ட ஆன்மா. சிவன் இந்த ராசிக்காரர்களை பார்த்தா முதல்ல ஒரு விஷயம் மட்டும் பார்ப்பார். இவன் தாங்குவானா? இவளுக்கு உள்ளுக்குள்ள தைரியம் இருக்கா? அதுக்கப்புறம் தான் அவரோட பார்வை விழும். ஒரு முறை அந்த பார்வை விழுந்துச்சுன்னா அப்போ வாழ்க்கை அப்படியே மாற ஆரம்பிக்கும். மாறும் போது நல்லதா மாறாது. முதல்ல உடையும், பழைய வாழ்க்கை உடையும், பழைய உறவுகள் உடையும், நம்பிக்கைகள் உடையும். உங்களை புரிஞ்சவங்க மாறுவாங்க அல்லது விலகுவாங்க. அப்போதான் விருச்சிக ராசிக்காரர்கள் உள்ளுக்குள்ள ஒரு கேள்வி கேட்பீங்க. நான் என்ன பண்ணேன்?
எனக்கு ஏன் இப்படி? நான் யாருக்குமே கெட்டது செய்யலையே. இங்கதான் சிவனோட விளையாட்டு ஆரம்பிக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க கவனிச்சிருப்பீங்க, பேச விருப்பம் இருக்காது, யாரையும் சந்திக்க மனசு வராது, பழைய விஷயங்கள் நினைவுக்கு வரும், ஒரு தனிமை பிடிச்ச மாதிரி இருக்கும். அந்த தனிமை டிப்ரெஷன் கிடையாது, அது சுத்திகரிப்பு. சிவன் உங்களை தனிமைப்படுத்துறார். ஏன் தெரியுமா? உங்களை சுத்தி இருந்த பொய்யான ஆதரவுகளை அவர் ஒவ்வொன்னா எடுத்து விடுறார். நீங்க நம்பி இருந்த மனிதர்கள் உங்களிடமிருந்து விலகும். உங்களுக்கு புரியாத காரணங்களால உறவுகள் சிதறும். அப்போதான் நீங்க முதன்முறையா உங்களையே பார்க்க ஆரம்பிப்பீங்க. நான் யார்? என்னோட உண்மை சக்தி என்ன? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிவன் கொடுக்கிற பாடம் இது. இந்த ராசி வலியை தாங்கும், மௌனத்தை தாங்கும், தனிமையை தாங்கும். அதனாலதான் இந்த ராசிக்காரர்களை சிவன் நேரடியாக மாற்றுவார். மற்ற ராசிக்காரர்களுக்கு வழிகாட்டுவார். ஆனா விருச்சிகம் அவரே உடைப்பார், அவரே கட்டுவார். இந்த காலகட்டத்துல நீங்க நினைப்பீங்க, எனக்கு யாரும் இல்லை, எல்லாம் சுமையா இருக்கு, பேசினாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அது உண்மை இல்லை. சிவன் உங்களை தனியாக்குறது உங்களை உயர்த்தத்தான். உள்ளுக்குள்ள ஒரு புதிய மனிதன் உருவாகிக்கிட்டே இருக்கிறார். பழைய நீங்க இறந்து போகிற காலம் இது. அதனாலதான் உங்களுக்கு இப்போ எதிலும் சந்தோஷம் இல்லாத மாதிரி தோணும். பழைய விஷயங்கள் பிடிக்காது, பழைய மனிதர்கள் புரியாது. இது எல்லாம் ஒரு பெரிய மாற்றத்துக்கு முன்னாடி வரும் அமைதி. இந்த நேரத்துல விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு தவறு மட்டும் செய்யக்கூடாது. மனசு முழுக்க நெகட்டிவா போகக்கூடாது. எனக்கு வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்க கூடாது. ஏன்னா இந்த உடைப்பு தண்டனை இல்ல, இது தயாரிப்பு. சிவன் உங்களை சாதாரண வாழ்க்கைக்கு பிறக்க வைக்கல. உங்களுக்குள்ள ஒரு வழிகாட்டி இருக்கான், ஒரு ஆழமான புரிதல் இருக்குது, ஒரு அமைதி இருக்குது. அதை வெளியில கொண்டு வர இந்த தனிமை அவசியம். அதனாலதான் இந்த காலத்துல விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு விஷயம் மட்டும் பண்ணுங்க. தினமும் ஓம் நம சிவாய்.
108 முறை சொல்லுங்க. பெரிய பூஜை வேண்டாம், பெரிய விரதம் வேண்டாம். காலை எழுந்ததும் அல்லது இரவு தூங்க முன்னாடி அமைதியா உட்கார்ந்து ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் ஒரு விஷயம் மனசுக்குள் சொல்லுங்க. நான் தாங்குவேன், நான் உடைய மாட்டேன், சிவன் என்னை வழி நடத்துறார். இந்த மந்திரம் உடனடி பணம் தராது, உடனடி தீர்வு தராது. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு வலிமை உருவாக்கும். அந்த வலிமை வந்துச்சுன்னா வாழ்க்கை தானா மாறும். நீங்க இப்போ அனுபவிக்கிற வலி நாளை உங்களோட அடையாளமாக மாறும். இந்த நிலை கடந்தவன், இந்த காலம் தாண்டியவன். அந்த நாளுக்காகத்தான் இப்போ சிவன் மௌனமா உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கார். அவர் பேசல, அவர் சிரிக்கல, ஆனா அவர் உங்களை விட்டு கொடுக்கல. இந்த காலம் கடந்து போகும். அதுக்கப்புறம் விருச்சிக ராசிக்காரர்கள் முன்னாடி மாதிரி இருக்க மாட்டீங்க. அமைதியா இருப்பீங்க, ஆழமா பேசுவீங்க, எதையும் எளிதா நம்ப மாட்டீங்க. அதுதான் சிவன் பார்வை விழுந்த விருச்சிகத்தின் அடையாளம். இரண்டாவதாக நாம் பார்க்க போகிற ராசி மீனம். இந்த ராசியை புரிஞ்சுக்கிறது எல்லாராலையும் முடியாது. ஏன்னா மீனம் வெளியில காட்டுறது ஒன்று, உள்ளுக்குள்ள நடக்கிறது இன்னொன்று. இந்த ராசிக்காரர்கள் அழுவாங்க, ஆனா யாருக்கும் தெரியாது. வலி இருக்கும், ஆனா வெளியில சொல்ல மாட்டாங்க. பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன், சரி விடு. இந்த 3 வார்த்தைகள் மீன ராசிக்காரர்களோட இயல்பு. உங்களுக்கே தெரியாம நீங்க எல்லாரையும் சுமந்துட்டீங்க. குடும்ப பிரச்சனை, நண்பர்களோட வலி, உறவுகளோட எதிர்பார்ப்பு, எல்லாத்தையும் நான் தாங்கிக்கிறேன்னு உள்ளுக்குள்ள வாங்கிக்கிட்டீங்க. அதனாலதான் இந்த காலகட்டத்துல சிவன் பார்வை மீனம் மேல் விழுது. ஏன் தெரியுமா? நீங்க அதிகம் தியாகம் பண்ணிட்டீங்க. உங்களோட சந்தோஷத்தை ஒவ்வொரு முறையும் பிறருக்காக விட்டுட்டீங்க. உங்களை முழுசா மறந்துட்டீங்க. சிவனுக்கு இந்த ராசி ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மீனம் போல உள்ளுக்குள்ள கருணை கொண்ட ராசி ரொம்ப கம்மி. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல சிவன் ஒரு விஷயம் சொல்வார், இனி போதும். இந்த காலத்துல சிவன் உங்களிடம் மௌனமா சொல்ற வார்த்தை, இனி நீ உன்னை மறக்கக்கூடாது. அதனால தான் இப்போ நீங்க மாற ஆரம்பிச்சிருப்பீங்க. தனியா இருக்க விரும்புவீங்க. அதிகம் பேச மனசு வராது. கூட்டத்துல இருந்தாலும் மனசு வேற இடத்துல இருக்கும். பழைய விஷயங்கள் பிடிக்காம போகும். இது சோம்பேறித்தனம் இல்ல. இது விரக்தியும் இல்ல. இது உள் பயணம். மீன ராசிக்காரர்கள் இந்த நேரத்துல ஒரு விஷயத்த கவனிப்பீங்க. திடீர்னு தியானம் பக்கம் மனசு போகும். மந்திரங்கள் கேட்க பிடிக்கும். இசை கேட்டா கண்ணீர் வரும். கோவில் போனா மனசு லேசா ஆகும். இதெல்லாம் சின்ன மாற்றங்கள் இல்ல. இது ஆன்மீக மறுபிறப்பு. சிவன் உங்களை இந்த உலகத்திலிருந்து பிரிக்கல. ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற உண்மை நீங்க என்னன்னு காண வைக்கிறாரு. இதுக்கு முன்னாடி நீங்க பிறருக்காக வாழ்ந்தீங்க. இப்போ உங்களுக்காக வாழ கத்துக்கிற காலம். இந்த மாற்றம் ஒரே நாள்ல நடக்காது, மெதுவா நடக்கும். அதனால தான் சில நாட்கள் மனசு கனமா இருக்கும். சில நாட்கள் அழுக வரும். ஏன் அழுறோம் ஏ தெரியாது. அது பலவீனம் அல்ல, அது சுத்திகரிப்பு. நீங்க ஆண்டுகளா உள்ளுக்குள்ள சேர்த்து வைத்த வலிகள் ஒவ்வொன்னா வெளியே வருது. இந்த காலத்துல மீன ராசிக்காரர்கள் ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கணும். எல்லாரையும் காப்பாத்தணும்னு நினைக்காதீங்க. எல்லாருக்கும் புரிய வைக்கணும்னு முயற்சி செய்யாதீங்க. சிவன் உங்களுக்கு ஒரு இடைவேளை கொடுத்திருக்கார். அந்த இடைவேளை ஓடி போக, உள்ளுக்குள்ள நுழைய. அதனாலதான் இப்போ உங்களுக்கு அமைதி பிடிக்குது, மௌனம் பிடிக்குது, ஒதுங்கி இருக்க மனசு கேக்குது. இந்த நேரத்துல நீங்க செய்ய வேண்டியது ரொம்ப சிம்பிள். பெரிய பூஜை வேண்டாம், பெரிய விதி வேண்டாம். தினமும் கொஞ்ச நேரம் தனியா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு மந்திரம் மெதுவா சொல்லுங்க, அல்லது சும்மா கண் மூடி சுவாசத்தை கவனிங்க. அவ்வளவுதான். சிவன் உங்களிடம் எதிர்பார்க்கிறது ஒன்னே ஒன்று.
நீ உன்னை மறக்காதே. இந்த ஆன்மீக மாற்றம் முடிஞ்ச பிறகு மீன ராசிக்காரர்கள் முன்னாடி மாதிரி இருக்க மாட்டீங்க. எல்லாருக்காக கரைய மாட்டீங்க. உங்களை காயப்படுத்துற இடத்துல நீண்ட நேரம் நிற்க மாட்டீங்க. மௌனமா இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு தெளிவு இருக்கும். அந்த தெளிவு தான் உங்களோட புதிய பிறப்பு. இந்த காலம் சில நேரம் கனமா இருக்கும். ஆனா இந்த கணம்தான் நாளைக்கு உங்களை மிக லேசான ஆன்மாவா மாற்றப் போகுது. சிவன் உங்களை சோதிக்கல, உங்களை மீட்டெடுக்கிறாரு. நீங்க இதுவரை பிறருக்காக வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு முடிவு. இனி உங்களுக்காக, உங்களோட ஆத்மாவுக்காக வாழ ஆரம்பிக்கிற காலம் அதுதான். சிவன் பார்வை மீனம் மேல் விழுந்ததோட உண்மையான அர்த்தம். மூணாவது நாம் பார்க்க போகிற ராசி மகரம். வெளியில பார்த்தா இந்த ராசிக்காரர்கள் ரொம்ப கடினமா தெரியும், உணர்ச்சி இல்லாத மாதிரி, எதையும் சீரியஸா எடுத்துக்கிற மாதிரி. ஆனா உண்மை என்னன்னா உள்ளுக்குள்ள ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை ஓய்வை கேக்குது, அமைதியை கேக்குது. என்னை யாராவது கவனிச்சா நல்லா இருக்கும் இந்த மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கும். மகர ராசிக்காரர்களோட முழு வாழ்க்கையும் 3 விஷயத்தை சுத்தி தான் சுத்தும். பொறுப்பு, கடமை, உழைப்பு. நான் இல்லைனா யார்? நான் செய்யலைனா என்ன ஆகும்? இந்த கேள்வியோடு நீங்க வளர்ந்திருப்பீங்க. சின்ன வயசிலிருந்தே உங்களுக்கு சுமைகள் பழக்கம், குடும்ப பொறுப்பு, பணச்சுமை, எதிர்பார்ப்புகள். அதனாலதான் மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு ஓட்டமா பார்க்க ஆரம்பிச்சிங்க. நிறுத்தி நின்று மூச்சு வாங்க நேரமே இல்லை. ஆனா இந்த ஓட்டத்துல ஒரு விஷயம் மெல்ல மெல்ல தொலைஞ்சிடுச்சு, உள்ளார்ந்த அமைதி. இப்போ அதனாலதான் சிவன் உங்களை அழைக்கிறாரு. அவர் கூப்பிடுறது குரலா இருக்காது, சத்தமா இருக்காது. உங்களோட வாழ்க்கை மூலமா அவர் சொல்றாரு, நீ ஓடிக்கிட்டே இருக்காத, இப்போ நில், உன்னை நீ பாரு. இந்த காலகட்டத்துல மகர ராசிக்காரர்கள் சில மாற்றங்களை கவனிப்பீங்க. வேலை பிடிக்காம போகலாம்.
தினமும் போற வேலை அர்த்தமில்லாத மாதிரி தோணலாம். பணம் கைக்கு வந்தாலும் சந்தோஷம் இருக்காது. முன்னாடி இது போதும்னு நினைச்ச விஷயங்கள் இப்போ இதுக்காகவா இவ்வளவு உழைச்சேன் இந்த கேள்வியா மாறும். அந்த கேள்வி பயம் தரும். ஏன்னா மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையை திட்டமா கட்டுப்பாட்டோட நடத்த பழகினவங்க. ஆனா இப்போ எதுவுமே கண்ட்ரோல்ல இல்லாத மாதிரி தோணும். உற்சாகம் குறையும். எதிலும் ருசி இருக்காது. காலை எழுந்தாலே ஒரு கனத்த உணர்வு. அப்போ ஒரு குரல் உள்ளுக்குள்ள கேட்கும், நான் இவ்வளவு உழைச்சும் என்ன கிடைச்சது? இது வீழ்ச்சி இல்லை, இது விழிப்பு. சிவன் உங்களை தாழ்த்தல, உங்களை உள்ளுக்குள்ள திருப்புகிறார். ஹிஸ்ல நீங்க உலகத்துக்காக வாழ்ந்தீங்க. குடும்பம், வேலை, சமூக மதிப்பு. ஆனா உங்களுக்காக எப்போ வாழ்ந்தீங்க? இந்த கேள்விக்குத்தான் இந்த காலம். மகர ராசிக்காரர்கள் உண்மையிலே ரொம்ப நல்லவர்கள். ஆனா உங்களுக்கே நீங்க நல்லவரா இருந்ததில்லை. உங்களை எப்பொழுதும் கடைசி இடத்துல வச்சிருப்பீங்க. இது முடிச்ச பிறகு நான் பார்க்கலாம், அதுக்கப்புறம் நான் ஓய்வு எடுக்கலாம். அந்த அதுக்கப்புறம் வரவே இல்லை. அதனாலதான் சிவன் இப்போ உங்களை நிறுத்துறாரு. இந்த நிறுத்தம் வேலையை நிறுத்துறது இல்லை, வாழ்க்கையை நிறுத்துறதும் இல்லை, மனசுக்குள்ள ஒரு நிறுத்தம். இந்த நேரத்துல மகர ராசிக்காரர்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். நீ ஓய்வெடுத்தா தோல்வி இல்லை. நீ மெதுவா நடந்தா தோற்றவன் இல்லை. நீ மனிதன். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஆன்மீகம் பக்கம் மனசு போக ஆரம்பிக்கும். தியானம், மௌனம், பழைய கேள்விகள், இது எல்லாம் உங்களை பலவீனமாக்கல, உங்களை உண்மையான மகரமாக மாற்றுது. இந்த நேரத்துல நீங்க செய்ய வேண்டியது ரொம்ப எளிமை. தினம் கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. எதையும் சாதிக்கணும்னு முயற்சி செய்யாதீங்க. மனசுல ஓடுற கேள்விகளை அடக்காதீங்க. அவை வரட்டும், அவை போகட்டும். சிவன் உங்களை புதிய இலக்குக்கு தயார் பண்றார்.
இந்த மாற்றத்துக்கு பிறகு மகர ராசிக்காரர்கள் முன்னாடி மாதிரி இருக்க மாட்டீங்க. வேலை செஞ்சாலும் அடிமையா இருக்க மாட்டீங்க. பணம் இருந்தாலும் அதுல சிக்க மாட்டீங்க. பொறுப்பு இருந்தாலும் உங்களை தொலைக்க மாட்டீங்க. அந்த சமநிலை தான் சிவன் உங்களுக்கு கொடுக்க நினைக்கிற பரிசு. இந்த காலம் பயம் தரலாம், குழப்பம் தரலாம். ஆனா நாளை நீங்க பின்னாடி பார்த்தா புரியும். இந்த நிறுத்தம் இல்லைன்னா நான் என்னையே இருக்க முடியாது. இது வீழ்ச்சி இல்லை, இது விழிப்பு. இந்த 3 ராசிக்காரர்களும் இப்போ ஒண்ணு பண்ணுங்க. ஒன்று, காலை எழுந்ததும் ஒரு நிமிஷம் மௌனம். 2, சிவன் படத்துக்கு முன் ஒரு தீபம். 3, யாரையும் காயப்படுத்தாதீங்க. 4, பொய் குறைக்கவும். 5, தனிமையை வெறுக்காதீங்க. சிவன் அமைதியில தான் பேசுவார். இந்த வீடியோ உங்களை ஏதோ ஒரு இடத்துல தொட்டிருந்தா அது சாத்தியம் இல்லை, அது சிவன் பார்வை. இந்த காலம் பணம் கொடுக்காத காலமா இருக்கலாம். ஆனா வாழ்க்கை அர்த்தம் தரும் காலம். சிவன் பார்வை எல்லாருக்கும் விழாது. விழுந்தா வாழ்க்கை மாறும். ஓம் நம சிவாய.